இன்றைக்கி வந்து நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் டிஸ்கஷன் பண்ண போகிறோம். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், ஐ ஓப்பனிங் வீடியோவாகவும் இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் ரொம்ப பயனடைவாங்க. இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா ஃபினான்ஷியல் லிட்ரேச்சர், அதாவது பொருளாதார கல்வி முறை. பொருளாதார கல்வி முறை வந்து ஒரு தனி நபர், அதாவது அன்றாட கூலி தொழிலாளர்களை இருந்து பெரிய லெவலில் business பண்ணுற வரைக்கும் எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசலாம். காலம் காலமாக வந்து மக்கள் வந்து பணத்துக்கு பின்னாடி தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நூற்றுக்கு எழுபது சதவீதமான மக்கள் வந்து இந்த பணத்தை பெருக்கிறதோ இல்லை வந்து அதை அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதோ இல்லை வந்து வாழ்க்கை தரம் வந்து உயர்ந்துச்சுன்னான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒன்லி உலக லெவலில் முப்பது சதவீதமான மக்கள் மட்டும்தான் இந்த பணத்தை வந்து எப்படி கையாளுறது, எப்படி முதலீடு பண்ணுறது, சேவிங்ஸ் பண்ணி எந்த அளவுக்கு பெருக்கிறதுன்னு அதுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி இருக்குது. எதனால் இது நடக்குது, ஏன் நடக்குதுன்னு டீட்டெயிலாக நம்ம வந்து டிஸ்கஷன் பண்ணலாம். பொதுவாக வந்து அன்றாட வாழ்க்கையில் வந்து மனுஷங்களுக்கு வந்து எல்லாமே வந்து எக்கனாமிக்கல் பேஸ் பண்ணி, அதாவது நம்பர்ஸ் பேஸ் பண்ணி தான் இயங்கிட்டு இருக்கு. பணம் இல்லை அப்படின்னா வந்து கண்டிப்பாக ஒரு தனி நபரும் ரொம்பவே வாழ்க்கையில் வந்து பாதிக்கப்படுவார். அது வந்து ஃபேமிலி ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி. ஸோ இந்த பணத்தினால பல விதமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த பிரச்சனைகள் வருதே தவிர, ஆனால் இந்த பணத்தை எப்படி கையாளுறது, அடுத்த கட்டத்துக்கு இதை எப்படி நகர்த்துறது, ஸோ பணத்தை கொண்டு எப்படி பல மடங்கு பணத்தை வந்து பெருக்கிறதுங்கிற ஒரு கிளாரிட்டி இல்லாமலே இருக்காங்க. ஏன் நிறைய பேர் ஃபினான்ஷியல் மிஸ்டேக் வந்து சின்ன லெவல்லையும் பண்ணுறாங்க, அதாவது பர்சனலாக ஃபினான்ஷியல் மிஸ்டேக்கும் பண்ணுறாங்க, அதாவது ஒரு தனிநபர் சொல்கிறேன். அது மாதிரி பெரிய லெவலில் தொழில் பண்ணுறவங்களும் பெரிய லெவலில் ஃபினான்ஷியல் மிஸ்டேக் பண்ணி கம்பெனி இழுத்து மூடுற லெவலில் கூட ஃபினான்ஷியல் மிஸ்டேக் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய படித்த இளைஞர்கள், நல்ல ஒரு பெரிய துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட அந்த ஃபினான்ஷியல் மிஸ்டேக் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எப்படி பணத்தை கையாளுங்கிறது கிளாரிட்டி இல்லாமல் லைஃப்பில் வந்து ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து லேட்டராக இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ சீக்கிரமாக வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இல்லை ஐம்பது வயசுக்கு மேலே தான் அவங்க ரியலைஸே பண்ணுறாங்க, நான் நிறையா மிஸ்டேக் பண்ணிட்டேன், பணத்தை வந்து எப்படி கையாளணும்னு தெரியாததுனால நான் நிறைய பேர் வந்து லைஃப்பில் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக இன்றைக்கி இருக்கக்கூடிய கிராஜுவேட், அதாவது நிறைய படித்த இளைஞர்கள், இல்லை படித்து ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை பார்க்குற ஆட்களுக்கு கூட அந்த பணத்தை வந்து எப்படி கையாளணும், எப்படி வந்து நிர்வாகம் பண்ணணும், அதை வந்து எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எப்படி அதை பெருக்கணுங்கிறது கூட ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்காங்க. இது வந்து நம்ம ஒரு முக்கியமாக வந்து நம்ம ஃபினான்ஷியல் எஜுகேஷன் சிஸ்டத்தை சொன்னாலும், ஆனால் இது ஒரு தனிநபர் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். பணத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து மிகப்பெரிய லெவலில், அதாவது மோசமான விளைவுகளை கூட ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை வந்து லைஃப்பில் வந்துடும். பெரிய ஆட்களுமே வந்து இந்த ஃபினான்ஷியல் மிஸ்டேக் பண்ணி பெரிய பெரிய பிரச்சனைகளை மாட்டியிருக்காங்க. அதில் நம்ம உதாரணத்துக்கு பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ், முக்கியமான ஆட்களை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம விஜய் மல்லையா பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அவர் வந்து எவ்வளோ பெரிய தொழிலதிபர். ஸோ இந்தியா லெவலில் பெரிய லெவலில் கிங்ஃபிஷர்னு பிராண்ட் கிரியேட் பண்ணி, ஸோ இந்த ஃபினான்ஷியல் வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணாமல் அவரோட business ஃபுல்லாக லாஸ் ஆகி பெரிய லெவலில் நஷ்டத்தை வந்து சந்திச்சார்.
ரவீந்திரனை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ வந்து இந்த ஃபினான்ஷியல் மிஸ்டேக் பண்ணதுனால மிகப்பெரிய லெவலில் பேங்க் கரப்ட் ஆகிற அளவுக்கு லாஸஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பெரிய செலிபிரிட்டிஸும் ஃபினான்ஷியல் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வந்து இந்தியன் சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய அமிதாப் பச்சனே ஃபினான்ஷியல் மிஸ்டேக் வந்து பண்ணியிருக்காரு. நைன்டீன் நைன்டியில் ஏபிசிஎல், அதாவது அமிதாப் பச்சன் கார்பரேஷன் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து நடத்தியிருக்காரு. அந்த கம்பெனி வந்து இந்த மாதிரி ஃபினான்ஷியல் நாலேஜ் கரெக்டாக ஹேண்டில் பண்ணதுனால பெரிய லெவலில் நஷ்டத்தை வந்து சந்திச்சார். அது மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னலையும் நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து இந்த ஃபினான்ஷியல் ஹேண்டிலிங் இல்லாமல் அவங்க பல பிரச்சனைகளை வந்து லைஃப்பில் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அது அதில் முக்கியமான செலிபிரிட்டி நம்ம பார்த்தோம் அப்படின்னா மைக் டைசன். இவரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ வந்து நானூறு மில்லியன் வரைக்கும் சம்பாதிச்சு, ஸோ அதை கரெக்டான முறையில் கையாள தெரியாமல் பேங்க் கரப்ட் ஆகிற அளவுக்கு ஃபேஸ் பண்ணார். ஸோ இது வந்து ஒரு தனி நபருக்கு மட்டும் இல்லாமல் தொழில் பண்ணுறவங்களுக்கும் ஃபினான்ஷியல் ஹேண்டிலிங் தெரியல அப்படின்னா பெரிய லெவலில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். ஆரம்ப கட்டத்திலே இந்த பொருளாதார கல்வியை வந்து நம்ம கரெக்டான முறையில் கையாண்டோம் அப்படின்னா இது நீண்ட காலத்துக்குள்ள வந்து நமக்கு வந்து கரெக்டான முறையில் வந்து லைஃப்பை வந்து கொண்டு போக முடியும். அடுத்த கட்ட தலைமுறைகளுக்கும் நம்ம வந்து எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் அதை வந்து கொண்டு செல்லலாம். ஸோ பொருளாதார கல்வி முறை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கண்ட்ரி வைஸாக நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நூற்றுக்கு எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் மக்கள் வந்து ஃபினான்ஷியல் நாலேஜோட இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு ஸோ காமனாக பார்க்கலாம். நூற்றுக்கு எழுபது சதவீதமான மக்கள் வந்து ஃபினான்ஷியல், அதாவது பொருளாதார நாலேஜில் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகள் எது அப்படின்னா டென்மார்க், அப்புறம் U S, U K, so Canada. So இந்த கண்ட்ரி எல்லாமே எழுபத்தஞ்சி சதவீதமான மக்கள் வந்து ஃபினான்ஷியல் நாலேஜோட மிக தெளிவாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து இப்போ ஜப்பான், ஃப்ரான்ஸ் இந்த நாடுகள்லாம் மொத்த பாப்புலேஷனில் ஐம்பத்தி நாலு சதவீதமான மக்கள் வந்து அறிவில் வந்து ரொம்பவே தெளிவாக இருக்காங்க. நம்ம இந்தியா வந்து மொத்தம் நூறு கோடிக்கும் மேலே மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து வெறும் இருபத்தி நாலு சதவீதம் மக்கள் தான் ஃபினான்ஷியல் லிட்ரேச்சர் பற்றி தெரிஞ்சிருக்கு. எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ஸோ நம்ம யூஎஸ்ஓ, யூகேவோ இல்லை மற்ற வளர்ந்த நாடுகளை கம்பீட் பண்ணோம்னா இன்னும் வருஷத்துக்கு ஐம்பது நூறு மடங்கு எஃபர்ட் போட்டால் தான் அவங்களோட அந்த ஃபினான்ஷியல் லிட்ரேச்சர் நாலேஜை வந்து நம்ம ரீச் பண்ண முடியுமா? அந்த அளவுக்கு நம்ம பின்தங்கி இருக்கோம். வெறும் இருபத்தி நாலு சதவீதமான மக்கள் தான் ஃபினான்ஷியல் நாலேஜோட அவங்க பணத்தை எப்படி கையாளணுங்கிற ஒரு புரிதலோடு இருக்கிறாங்க. ஈவன் தோ இந்தியாவில் வந்து நிறைய பேர் படிச்சிருந்தாலும் இந்த ஃபினான்ஷியல் லிட்ரேச்சர், அதாவது பொருளாதார கல்வி இல்லாமல் தான் வாழ்ந்துட்டு வராங்க. பின்தங்கிய நாடுகளும் நிறையா இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ ஏமன் இல்லை சோமாலியா இந்த நாடுகள்லாம் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா பதினஞ்சு சதவீதம் தான் வந்து அவங்களோட ஃபினான்ஷியல் ரேஷியோ இருக்குது. ஸோ இதான் ஓவரால் கண்ட்ரியோட ஃபினான்ஷியல் லிட்ரேச்சர் டிஃப்ரென்சியேஷன். நம்ம இந்தியன் மக்கள் வந்து மக்கள் தொகை அதிகமாக இருக்குது, ஆனால் பொருளாதார நாலேஜ் ரொம்பவே ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. நிறைய அந்த மாதிரி ஃபின் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வரணும். ஸோ நிறைய பேர் மக்களுக்கு வந்து பொருளாதார நாலேஜை வந்து கொடுத்தா தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளர முடியும்.
இன்ஃப்ளூயன்சர் வந்தாலும் அவங்களுக்கு எஜுகேட் பண்ணாலும் கவர்மெண்ட்டு இந்த கரெக்டான இன்ஃப்ளூயன்சருக்கு சப்போர்ட் பண்ணணும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரேஷியோ இன்னும் கம்மியாகுமே தவிர கூடவே கூடாது பண்ணணும். அப்படின்னா தான் மக்கள் எஜுகேட் ஆவாங்க. மக்களும் கரெக்டான இன்ஃப்ளூயன்சரை வந்து ஃபாலோ பண்ணணும். நீங்கள் அதை உங்கள் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ பெரிய லெவலில் ரிஸ்க் எடுக்காமல் எல்லாத்தையும் நம்பாமல் உங்களுக்கு ஃபைனலாக எது தோணுதோ அதை நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். எல்லாத்தையும் நம்புறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அது வந்து ஆராய்ஞ்சு அது கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்கா, ஸோ கவர்மெண்ட் அதை ரெகுலேட் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்து நீங்கள் எதனாலும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு உங்கள் பொருளாதார நிலைமையை வந்து கொண்டு போக முடியும். நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை, நான் படித்த விஷயத்தை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இண்டிவிஜுவலாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நிறைய இப்போ வந்து மெட்டீரியல்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ வந்து இண்டிவிஜுவலாக நீங்கள் படித்து பொருளாதார தரத்தை வந்து கண்டிப்பாக உயர்த்தலாம். அதாவது பேசிக்காக மக்கள் புரியுத அளவுக்கு வந்து நான் வந்து ஃபினான்ஷியல் எஜுகேஷன் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வரக்கூடிய வீடியோ பதிவுகளையும் நம்ம வந்து அதை பற்றி காமனாக டிஸ்கஷன் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது பொருளாதாரத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவிடுங்க. நம்ம அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். பொதுவாக வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து இந்த பொருளாதார நாலேஜை வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபினான்ஷியல் லிட்ரேச்சர் தெரிஞ்சால் தான் ஒரு தனிநபராக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் சரி, ஸோ உங்களோட பணத்தை கையாள தெரிஞ்சால் தான் நீங்கள் வந்து லைஃப் லாங்காக லாங் டேர்மாக அதை எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ பணத்தை கையாளுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆர்ட் தான். ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் கற்றுக்கணும். இல்லை அப்படின்னா அது மிகப்பெரிய லெவலில் ஒரு பெரிய பிரச்சனைகளையோ இல்லை லைஃப்பில் பெரிய லெவலில் ட்ராப்பில் மாற்ற அளவுக்கு கூட நம்ம பிரச்சனைகள் வரும். வந்து கரெக்டான இன்ஃப்ளூயன்சரை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல நல்ல புக்ஸ்லாம் ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நிறைய புக்ஸ் தேர்ந்தெடுத்து படிங்க. நிறைய ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட நிறைய சஜஷன் கேட்டு நீங்கள் வந்து உங்கள் பொருளாதார தரத்தை வந்து உயர்த்திக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.